ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 37வது பாசுரம். பாருங்க அப்படி இருக்கு. படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோவில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கலியும் நல்லோர் அடி கண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடி கண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. படிகொண்ட கீர்த்தி, படின்னா இந்த உலகம், இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிற புகழை உடைய இராமாயணம் என்னும் இராமாயணம் என்கிற பக்தி வெள்ளம். பக்தி வெள்ளம்னா பக்தி சாகரம், பக்தி வெள்ளம்னா இங்கே வெள்ளம் கடல், அந்த கடல் குடிகொண்ட கோவில், அது குடிகொண்டிருக்கிறது ராமானுஜத்தில். குடிகொண்ட கோவில் இராமானுசன், அந்த எம்பெருமானாருடைய குணங்கூறும் அன்பர், எம்பெருமானுடைய குணங்களை அறிந்து அதை புகழ்கின்ற அன்பர்கள், அவர்களுடைய கடிகொண்ட மாமலர்த்தாள், கலிகொண்டன வாசனை வீசுகின்ற அவர்களுடைய திருவடி தாமரைகளை, மாமலர்னு தாமரைன்னு புரிஞ்சுக்கலாம், தாள்னா திருவடி புரிஞ்சுடுத்து, அந்த எம்பெருமானாருடைய குணங்களை உணர்ந்து போற்றுகின்ற அந்த அன்பர்களுடைய திருவடி தாமரைகளை கலந்து உள்ளம், அதை திருவடி அடைந்து உள்ளம் கனியும் நல்லோர், மனஸ் கனிந்து போயிருக்கிற நல்லவர்கள் என்ன பண்ணார்கள்? அடி கொண்டு அடி கண்டு கொண்டு உகந்து, அடி கண்டு கொண்டு அப்படின்னு அந்த ஒரு வித விசேஷமான அடியேனுடைய சேஷத்தன்மையை, அடியேனும் ராமானுஜருக்கு அடிமைப்பட்டவன் என்பதை தெரிந்து கொண்டு விட்டார்கள். அதான் அடிகண்டு கொண்டு அடி கொண்டு கொண்டு உகந்து ஆசையோட என்னையும் ஆள் அவர்க்கு ஆக்கினரே. அவனுக்கு என்ன எம்பெருமானாருக்கு என்னையும் ஆளாக்கினர், அடிமைப்படுத்தினர். இவர் நம்பாசாமி தான் எம்பெருமானார்ட்ட சொன்னாலாம் இவாள்லாம், இவரும் நம்முடைய நம்மை போலவே எங்களைப் போலவே உங்களுக்கும் கைங்கரியம் செய்ய வந்தவர் அப்படின்னு காட்டினாராம். இதுதான் அர்த்தம். புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறைய எழுதியிருக்கார் பாசுரத்தில். பாசுரம் படித்தா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுசன் குணங்கூறும் அன்பர் கடி கொண்ட மாமலர்த்தாள், கடிகொண்டன வாசனை கொண்ட மாமலர் தாமரை, கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்து உள்ளம் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு, அடிகண்டு கொண்டு நான் ராமானுஜருக்கு அடிமைப்பட்டவன் அப்படிங்கிறத கண்டு கொண்டு, கண்டு கொண்டு உகந்து என்னையும் ஆளவர்க்கு ஆக்கினரே, அவர்க்கு ஆளாக்கினர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.